அனைவருக்கும் வணக்கம். நான் Thiru.
Navya.
நான் மயு.
எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் வந்து நியூ இயரை வந்து நல்லபடியாக செலிப்ரேட் பண்ணி நியூ இயருக்கு முதல் அடி நல்லபடியாக வச்சுருப்பீங்கன்னு நம்புகிறோம். இன்னைக்கு வந்து 1 ஜனவரி. பட் இந்த வீடியோ அப்லோட் ஆக போகுது எப்போ? 2 ஜனவரி தான் அப்லோட் ஆக போகுது. ஏன்னா காரணம் என்னன்னா, நைட்டு வெடி வெடிச்ச காணொளி பார்த்துருப்பீங்க. பெரிய ஒரு சம்பவம் நடந்துருச்சு. அந்த சம்பவத்தை பற்றி நாங்கள் இன்னைக்கு இல்லை, வேற ஒரு நாள் பேசுகிறோம். அதாவது காணொலியில் பார்த்து கமெண்ட் பண்ணுங்க, பார்த்தீங்களான்னு, என்ன நடந்துச்சுன்னு, என்ன ஃபெயிலியர் ஆச்சுன்னு. ஸோ இன்னைக்கு என்ன காணொலின்னு பார்க்கறதுக்கு முன்னாடி எல்லாருக்கும் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் புத்தாண்டு வாழ்த்துக்கள்.
புத்தாண்டு வாழ்த்துக்கள்.
அண்ட் மறுபடியும் சொல்கிறோம், ஹாப்பி நியூ இயர். எங்களோட சேனலுக்கு நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் வந்திருந்தீங்கன்னா மறக்காம
சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு
எங்களோட காணொலியை பாருங்க. அது எங்களுக்கு ஒரு சப்போர்ட்டும்
ஊக்கத்தை தரும்
என்று சொல்லிக்கொண்டு வாங்க காணொலிக்கு போகலாம். நாங்கள் இந்த வருஷத்துல முத முத என்னத்தை கிழிக்க போறோம்னு மயு காமி. நாங்கள் என்னத்தை கிழிக்கிறோம்னு பாருங்க. ஃபர்ஸ்ட்டுக்கு கடவுள் வணக்கம். பொங்கு பல சமயனும் நதிகள் எல்லாம் புகுந்தளந்து.
ம் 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 ம். நீங்க தமிழ் வாசிக்க முடிய முடிஞ்சிடும் கிளிங்கோ.
சரி, மெய்கண்டான், அது எல்லார் வீட்லயும் இருக்கும் கண்டிப்பா. ஓகே, மெய்கண்டான்
என்ன சொல்றதுக்கு? என்னது மெய்கண்டான்? என்னது?
திருக்குறள் கலண்டர்.
என்ன கலண்டர்? நாட்காட்டி. தமிழ்ல நாட்காட்டி.
வெயிட் பண்ணுங்க, விலங்குல நாக்காட்டியா? இங்க வாங்கடி. ஓகே, இங்க முன்னுக்கு வாங்க நீங்க. ஓகே, நாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து கை தட்டுங்கப்பா.
படம் கிளிய போகுது.
கிழிச்சிட்டோம் ஃபர்ஸ்டுக்கு. ஏ ஸோ அவ ஃபுல்லா கிழிச்சிட்டா. ஓகே, நான் ஒன்று சொல்லிக்கிறேன், கிழிச்சிட்டோம். ராசி பலன் இனிமே இதை எப்படிதான் தொடங்க போறோம். மேஷ ராசி நலம், ரிஷபம் லாபம், மிதுனம் சாந்தம், இங்க இருக்கு.
அது அங்க பார்க்கல, இங்க பார்க்கறது.
கடகம் போட்டி, சிம்மம் நட்பு, கன்னி ஆதரவு, துலாம் சலனம், விருச்சிகம் கவனம், தனுஷ ராசி உதவி, மகரம் தோர்ச்சியா தேர்ச்சி, கும்பம் புகழ்.
தேர்ச்சி.
அப்புறம் கடைசி என்ன ராசி வரும்? கும்பம் புகழ், அதை கிழிச்சிட்டாளே அவள்.
கன்னி.
மீனம், மீனத்துக்கு நன்மை. சோ வாங்க நாம் பால் காய்ச்சி வருஷத்துக்கு போலாம். பத்த வைங்கய்யா, பத்த வச்சிட்டோம் வச்சிட்டோம். பால் எடுத்தாங்குட்டி,
நான் தான் இருப்பேன்.
கற்கண்டு எடுத்துட்டு வாங்குட்டி. சாமி தட்டு கீழே இருக்கு. கற்கண்டு கற்கண்டு.
இது பூமி தாய்க்கு. ஓகே, அது அப்படி பொங்கட்டும். கற்கண்டு எடுத்தீங்களா குட்டி?
எடுத்துட்டேன்.
ஓகே
நானும் கொஞ்சம் எடுக்கிறேன்.
ஓகே, எல்லாருக்கும் நன்மை பெருகட்டும். சொல்லியிருப்பேன், நாங்கள் செய்ய முடியலை, அதான் காலங்காத்தால செய்கிறோம். இது த்ரை Königskuchen, அதாவது எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். இதுக்குள்ள ஒரு கிங் இருக்கும். அந்த கிங் யாருக்கு கிடைக்குதோ, ஏன் அங்கே பார்த்துக்கிட்டு இருக்கிறா பால் பொங்க போது அவங்களுக்கு இந்த க்ரோன் கிடைக்கும்.
அவங்களுக்கு தான் குரோன்.
அது சரி. அண்ட் க்ரோன் மட்டும் இல்லை, இப்போ பொங்க போகுது பால் பொறுங்க.
அந்த பால் கூட.
ஓகே, நான் இதில் வச்சு சொல்கிறேன். க்ரோன் மட்டும் இல்லை, யாருக்கு இது கிங் கிடைக்குதோ அவங்களுக்கு தான். ஓகே, ஓகே ஓகே,
ஓ மாமி, நை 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 நை.
பொங்கி ஊற்றிருந்துச்சு. குட், ஓகே, பொங்கிருச்சு. ஸோ அந்த கிங் கிடைக்குதா அவங்களுக்கு அது ஒரு லக்கா இருக்கும் இந்த வருஷம் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ இதை பார்ப்போம் வாங்க. நாம இப்போ நீங்களும் தீபத்தை ஒத்திக்கோங்க. ஓகே, இங்கே வாங்க. பியா குட்டி வாங்க.
பொட்டு.
வச்சு வரேன், இருங்க. ஸோ இப்போ நாம் எதை எடுக்க போகிறோன்னு காமிப்போம். ஃபர்ஸ்ட்டுக்கு எங்கட வாண்டு உடைச்சிட்டா. ஓகே, எது வேணும் குட்டியம்மாக்கு? நடுவுக்கு இருக்கிறதா? நடுவா நான் வேணும். ஓகே, நான் குட்டி சாப்பிடுங்க கொண்டு போயிட்டு. மயூக்கு எது வேணும்? யோசிக்கிறாரு.
அம்மா, நான் ஹோலுக்கு.
இந்தாங்க, இனி நான் மயூக்கா.
அது பிச்சு பாருங்க.
இந்தாங்க மயூ சார்.
ஆ வந்துட்டு.
Oh my God! வியா குட்டி கிடைச்சிட்டுது வியா. ஓகே, இந்த வருஷம் கிங்கு வெயிட் பண்ணுங்க. எங்கட வீட்டு கிங்குக்கு கிங் கிடைச்சிட்டுது. ஹாப்பி ஏ என்ன?
எப்பயுமே கிங்கு. வாடி செல்லக்குட்டி, நீதான் கிங்கு.
ஆனா எங்கட வீட்டு கிங் எப்பவும் யாரு?
அப்படியா?
ஆனா அவக்கு தானே ஃபர்ஸ்டுக்கு கிடைச்சது. ஓகே ஓகே, ஸோ எல்லாருக்கும் மறுபடியும் ஹாப்பி.
அனைவருக்கும் புத்தாண்டு வாழ்த்துக்கள். மீண்டும் அடுத்த காலம் சந்திக்கும்.
உங்களிடம் விடைபெறுகிறேன் உங்கள் Thiru.
வியா.
மயு.
பாய்.